திருச்சிற்றம்பலம் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய நான்காம் திருமுறையில் நமச்சிவாய திருப்பதிகம் தலம் புது காந்தார பஞ்சமம் ராகம் கேதாரகவுளி தாளம் ஆதி திருச்சிற்றம்பலம் வேதியன் சோந்தி சொற்றுடை சொற்றுணை வேதியான் சோந்தி தேர்ந்தடி பொட்டுணைத் திருந்துடி பொருந்த கைத் மனக்கடி சொற்றுணை வேதியான் ச począt்தி தேர்ந்தடி பொட்டுணைத் பொருந்த பூட்டியோர் கற்றுனை பூட்டியோர் கடலில் பாச்சினும் கற்றுணை பூட்டியோர் கடலில் பாச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே நற்றுணையாவது நமச்சிவாய கற்றுணை பூட்டியோ கடலில் நற்றுணையாவது நட்டுணையாவது நமச்சீவாய கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரநஞ்சு ஆடுதல் கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லது நாவினு கருங்கலம் நமச்சி வாயவி உண்ணிய ஒன்றும் இல்லையா பண்ணிய புகவைலகின பயின்ற பாவத்தை நன்னினில் தறுப்பது நமச்சிவாயவே இடுக்கண் பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கில் பிரான் என்று வினவுவோம் அல்லோம் அடுக்கீழ் கிழக்கிரும் அருளில் குற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே வெந்த நீர் அருங்கலம் வீரம் அந்த அருங்கலம் அருமறை ஆரங்கம் கருங்கலம் திகழும் நீழ்முடி கருங்கலம் நமச்சிவாயவே தளமன் சங்கரன் சந்தவர்கல்லால் நலமிலன் நாடோறும் நல்குவான் நலல் குலமில ராகிலும் குலத்துக்கேற்பதோர் நலம் மிக கொடுப்பது நமச்சி வாயவே வீடினார் உலகினில் விடுமிக தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடிச் செல் ஓடினேன் ஓடிச் செல் உருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சி வாயவே முன்னெறியாகிய முதல்வன் முக்கணஙல் தன்னெறியே சரணாத திண்ணமே அந்நெறியே செல்றங்கடைந்த வர்க்கலாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே மாப்பிணை தடுவீய மாதூர் பாகத்தல் கூப்பிணை தேருந்தடி பொருந்த கை தோட மாப்பிணை தடுவீய மாதோரு பாகத்தன் கூப்பிணை தேர்ந்தடி போருந்து கைதோட நாப்பிணை தடுவிய நாப்பிணை தழுவீய நமச்சிவாய பத்து நாப்பிணை தடுவீய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லாதமக்கு தமக்கு இடுக்கள் இடுக்கழ்கில் ஏச்சிற்றம்பரம்